European Union deforestation regulation அப்படின்னு ஒரு ஆக்டை யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ்லாம் சேர்ந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு வீடியோ கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன். இப்போ அதனோட ப்ராடக்ட் லிஸ்ட்லாம் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது யூரோப்பியன் யூனியன் ரீஜனே வந்து எந்தெந்த ப்ராடக்ட்லாம் வந்து இந்த ரெகுலேஷனுக்கு கீழே வரும்னு சொல்லி லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு ஒரு சின்ன ரீகேப் கொடுத்துட்றேன். அதாவது காடுகளை அழித்து நாம் ஏதாவது ஒரு பொருளை தயாரித்தாலோ அல்லது விளைவிச்சாலோ அந்த பொருட்களுக்கான இறக்குமதி வந்து யூரோப்பியன் யூனியன் ரீஜனில் தடைப்பட்டிருக்குது. இந்த தடை எப்போ இருந்து அமலுக்கு வருது அப்படின்னா ஜனவரி 1, 2025 அமலுக்கு வருது. இது இறக்குமதிக்கு மட்டும் இல்லாமல் உள்நாட்டிலையும், அதாவது ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளும் வந்து காடுகளை அழித்து எந்த ஒரு பொருளையும் தயாரிக்கக்கூடாது, விற்பனை பண்ணக்கூடாது அல்லது விளைவிக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு ரூல்ஸை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் காடுகளையும் வனவிலங்குகளையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு இது வந்து கொண்டப்பட்டிருக்குது. குறிப்பாக இதில் ஒரு சில பொருட்கள் வந்து இந்தியாவிலிருந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள். இந்த பொருட்கள் ஏற்றுமதிக்காக நாம் ஜனவரி 1க்கு அப்புறம் என்னென்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃபியோ மிக விரைவில் ஒரு வெபினாரை வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்குலாம் வந்து ஒரு அவேர்னஸ் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்டோட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. கால்நடைகள், சோயா, பாமாயில், வுட்டு மரங்கள், அதுக்கடுத்து கொக்காயா, காஃபி, ரப்பர், இந்த மாதிரி பல பொருட்களை பட்டியலிட்டிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த ஃபர்னிச்சர் மாதிரி பொருட்களும் வருது, சாக்லேட் மாதிரி பொருட்களும் வருது. ஸோ இந்த லிஸ்ட் வந்து பெருசாக போயிட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை நாம் இனிமேல் ஏற்றுமதி பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் நாம் வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருளை இறக்குமதி பண்ணி இங்கே வேல்யூ ஆட் பண்ணி நாம் ஏற்றுமதி பண்ணினாலும் வெளிநாட்டில் எங்கே அந்த ஜியோ லொக்கேஷன் கூட அவங்க வந்து அந்த இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சோர்ஸ் ஆஃப் ஜியோ லொக்கேஷன் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சைனாலேருந்து ஒரு பொருள் இம்போர்ட் பண்ணிங்கன்னா அப்படி அந்த சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய பொருள் எங்கே விளைவிக்கப்பட்டது, எப்படி தயாரிக்கப்பட்டது, அந்த பொருளை வந்து தயாரிக்கிறதுக்கோ விளைவிக்கிறதுக்கோ காடுகளை அழிச்சாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு தரவும் நம்ம வந்து கையில் இருக்கணும். அப்போ தான் நாம் ஃப்ரீயாக யூரோப்பியன் யூனியன் ரீஜனுக்குள்ளே அந்த பொருளை வந்து ஏற்றுமதி பண்ண முடியும். சப்போஸ் இதை வயலேட் பண்ணால் என்னென்ன அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன அளவில் வயலேஷன் இருந்தது அப்படின்னா ஃபைன் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயலேஷன் கடுமையாக இருந்தது அப்படின்ற பட்சத்தில் மார்க்கெட்லேருந்து அந்த பொருட்களை வந்து வித்ட்ரா பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. மூணாவது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிவியரான ஒரு வயலேஷன் பாயிண்ட் என்னென்னா, யூரோப்பியன் ரீஜனுக்குள்ளே அந்த பர்டிகுலர் கம்பெனி எந்த பொருளையும் விற்க முடியாதபடிக்கு தடை விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ரூலை வந்து உலகத்தில் இந்தியாவில் மட்டும் இல்லை எல்லா நாடுகளுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் அவங்களோட பாயிண்ட்.
இதில் வந்து பெரிய அளவில் யாருக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னா இந்தோனேஷியாவுக்கும் பிரேசிலுக்கும் பாதிப்பு இருக்கும். அங்கே தான் வந்து பெருமளவு காடுகளை அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவுக்கும் இதில் ஒரு கணிசமான பாதிப்பு இருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ அதனால தான் ஃபியோ வந்து இந்த வெபினாரை கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மிக விரைவில் அதுக்கான அப்டேட் வந்ததுன்னா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த EUDR பற்றி மேலும் விவரம் தெரிஞ்சிங்கன்னா கூகுளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிகல் இருக்குது, நீங்கள் வேணால் படித்து பாருங்கள். யூரோப்பியன் ரீஜனுக்கு EXPORT பண்ணக்கூடியவங்க, சார் எனக்கும் காட்டுக்கும் சம்மந்தமே இல்லை, நான் அப்படிப்பட்ட ஒரு பொருளை EXPORT பண்ண அப்படின்னா பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் சொன்னால் கூட இதை பற்றி ஒரு அவேர்னஸோடு இருக்கிறது நல்லது. நாளைக்கு ஏதாவது ஒரு சின்ன பாயிண்டில் ஒரு மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம கம்பெனி தேவையில்லாமல் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும், இல்லாட்டா ப்ராடக்ட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய சூழலுக்கு போயிடும். ஸோ அதனால் இந்த அவேர்னஸை யூரோப்பியன் ரீஜனுக்கு EXPORT பண்ணுறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். யூரோப்பியன் யூனியன் டீஃபாரஸ்டேஷன் ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லி கூகுள் பண்ணுங்கள், இல்லை EUDR அப்படின்னு கூகுள் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் வரும்.